ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெடின் மதுரை மாணவன் கார்த்திக் அகர்வால் ஜேஇஇ மெயின்ஸ் 2024 தேர்வில் 99.91 சதவீதத்துடன் மதுரையில் முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார். ஐந்து மாணவர்கள் 99 சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்றும் கார்த்திக் அகர்வால் வேதியியலில் 100% மதிப்பெண் பெற்றுள்ளார். வி.எஸ். பிரணவ் என்ற மாணவர் இயற்பியலில் 100% மதிப்பெண் பெற்றுள்ளார். மற்ற நான்கு மாணவர்கள் 99 சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர்.
ஸோ என்ஐடி, ஐஐடி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ஐடி எக்ஸாம் வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணுற, கம்பல்சரி நம்ம பிளேஸ்மெண்ட் ஆகணும்னா JEE Main exams must. So those who are qualifying in JEE Mains exam, so next level JEE அட்வான்ஸுக்கு நம்ம மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்சஸில் so hard level preparations next one மந்த்துக்கு இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 75 ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆயிருக்காங்க sir, next level JEE advance level exams for IIT preparations. IIT exam, IIT சென்டரில் பிளேஸ்மெண்ட் ஆக்குறதுக்கு 75 பேர் இப்போ குவாலிஃபை ஆயிருக்காங்க மதுரை சொக்கிக்குளம் சென்டர்ல இருந்து. மதுரை தான் சார். இங்கே தான் கிளாஸஸ் நடக்கும். இங்கே ஜேஇ எக்ஸாம்க்கான கிளாஸஸ் இருக்கும், நீட்டுக்கான கிளாஸஸ் ப்ளஸ் ஃபவுண்டேஷனுக்கான கிளாஸஸ். ஸோ மூணு கோச்சிங்க்கான கிளாஸஸ் இங்கே மதுரை சொக்கிக்குளம் சென்டரில் இருக்கும் சார்.
சார், ஜேஇ மெயின்ஸ்ல எவ்வளோ பேர் இருக்காங்க?
Last one is Sai.
Celebration.
I will give you, sir.
Arey, don't put
That's it, that's it, that's it. Madurai Chokkikulam பிரான்ச்லேருந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட் வந்திருக்கிறீங்க. ஸோ எல்லாரையும் நான் ஃபஸ்ட் welcome பண்ணிக்கிறேன். So first of all, I would like to thank all the students and faculty members for this successful meeting, because இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த சக்ஸஸ் ப்ரெஸ் மீட் பார்த்தீங்க அப்படின்னா ஜேஇ மெயின் எக்ஸாமுடைய செகண்ட் ஃபேஸ் அதோட ரிசல்ட்டுக்கான ப்ரெஸ் மீட் தான் இது. ஸோ ஸ்டூடெண்ட்டை ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இன்னைக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் டாப் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அபோவ் 90 பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்திருக்கிறாங்க, 99 பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவுட் ஆஃப் 175 ஸ்டூடெண்ட்ஸில் கிட்டத்தட்ட வந்து 195 ஸ்டூடெண்ட்ஸில் 75 ஸ்டூடெண்ட்ஸ் ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க.
ஸோ மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்ல இருந்து. ஸோ இந்த 75 ஸ்டூடெண்ட்ஸ்க்குரிய preparations next one month hard level இருக்கும். ஸோ அவங்க ஜேஇ அட்வான்ஸ் ஐஐடி பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்லேருந்து நீட், ஜேஇ அண்ட் ஃபவுண்டேஷன்ஸ் இந்த மூணு கோச்சிங்க்கான கிளாஸஸ் இங்கே கொடுக்குறோம் சார். மதுரையில் ஒன் மோர் பிரான்ச் பார்த்தீங்கன்னா காளவாசல்ல இருக்குது. அங்கே மெடிக்கல் அண்ட் ஃபவுண்டேஷன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்ன நடந்துச்சு, அதை மட்டும் சொல்லுங்க.
ஓகே சார், இன்னைக்கு நம்ம ஃபெலிசிட்டேஷன் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் 99 பர்சன்டேஜ்க்கு மேலே டோட்டல் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ லைக் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து from JEE department faculty members plus எங்களுடைய respected AD sir Mr Mano sir and then எங்களுடைய விஜய் கிருஷ்ணா sir, academic head for engineering. So அவங்க கையால் ஃபெலிசிட்டேட் பண்ணோம். டோட்டல் டாப் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா ninth, 10th, 11th, 12th, 4 year அவங்க சார். யா, ஸோ 4 இயர்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்காங்க. அவங்களுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் லெவலுக்காக பேரண்ட்டும் சரி, டீச்சர்ஸும் சரி, ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. So again I thank you all the parents first of all, and then teachers பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சைட்ல இருந்து எஃபர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் ஜேஇ அட்வான்ஸ் லெவல் ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஒன் மந்த் இருக்கும் சார்.
Thank you sir.